ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, Vijay டிவியில் நிறைய சீரியல்ஸ் வருது அப்படிங்கிறது தெரியும். அதை தொடர்ந்து என்ன சீரியல் முடிய போகுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ என்னோட லிஸ்ட்டில் இருக்கிற ஃபஸ்ட்டு serial வீட்டுக்கு வீடு வாசப்படி serial. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதை பற்றி நம்மளுடைய திரவியம் இருக்கார் இல்லையா, ஸோ அவரே ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாரு. ஸோ ரொம்பவே வருத்தப்பட்டு அந்த ஸ்டோரியை போட்டிருந்தாரு. ஸோ ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. எஸ், ஒரு ஹார்ட் பிரேக்கிங் போட்டு சில கோட்ஸோட அவருடைய அந்த ஸ்டோரி முடிஞ்சிருந்துச்சு. ஸோ இதை பார்த்த உடனே நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி, வீட்டுக்கு வீடு வாசப்படி serial முடியுதா, அதனால தான் வந்துட்டு அந்த கேரக்டருடைய பிக்கை போட்டு அவர் இப்படி சொல்லியிருந்தாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இதை பற்றி நம்ம டீம்கிட்ட விசாரிக்கும் போது, அதாவது ஒரு சீனியர் பர்சன்ட்ட விசாரிக்கும் போது அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, எஸ், டிஆர்பி வைஸ் நாங்கள் ரொம்பவே லோவாக தான் இருக்கோம். ஸோ இப்போதைக்கு கையை மீறி போயிருச்சுங்க எல்லா விஷயமுமே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் இன்னும் ஒரு 1 or 2 வீக்ஸ்க்குள்ளே தெரிஞ்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ 1 or 2 வீக்ஸ்க்குள்ளே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாலே எஸ், டாக்ஸ் போயிட்டுருக்கு, கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படின்ற ஒரு இதுதான். ஏன்னா 3:30 முத்தழகு வாங்கிட்டு இருந்த ரேட்டிங்கில் பாதி ரேட்டிங் கூட இப்போது வீட்டுக்கு வீடு வாசப்படி serial வாங்குறதில்ல அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா ரொம்ப எதிர்பார்ப்பு கடையில் லான்ச் ஆன ஒரு serial தான். 6:30க்கு ஒரு பெரிய என்டையர் காஸ்ட் அண்ட் க்ரூ இருக்காங்க. ஏன்னா ஹீரோ ஹீரோயின் மட்டும் வச்சு மூவ் பண்ணுறது இல்லைங்க, கிட்டத்தட்ட 2-3 அண்ணன் தம்பிங்க இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு பேரலல் ஸ்டோரிஸ் இருக்குது. அந்த மாதிரி வச்சு மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவங்களுக்கு இப்படி ஒரு சடன் எண்டா அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. பட் முடிச்சாகணும். ஏன்னா இந்த serial இதுக்கப்புறம் மூவ் பண்ணாங்க அப்படின்னா ஸ்லாட்டுக்குமே கஷ்டம், அதுவும் இல்லாமல் அந்த பர்டிகுலர் ஆர்டிஸ்ட்டுக்குமே கொஞ்சம் வருத்தம் அப்படிங்கிறது. ஏன்னா திரவியமோட கெரியரில் ஒரு இந்த serial கொஞ்சம் அவருக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான serial கிடையாது. ஸோ அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதனால் ஆடியன்ஸ் யாரும் வருத்தப்படுவீங்கன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் திரவியமுடைய அடுத்த ப்ராஜெக்ட் உடனே வருது அப்படிங்கிறத நினச்சி சந்தோஷப்பட்டுக்காங்க. அதே போல் அதர் ஆர்டிஸ்ட்டுக்குமே உடனுடனே வாய்ப்புகள் கொடுத்துருவாங்க. ஏன்னா நீங்கள் இப்போது சடனாக என் பண்ண எல்லா சீரியல்ஸும் எடுத்துக்கோங்களேன், உடனுக்குடனே உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டே இருப்பாங்க. சிப்பிக்கல் முத்தா இருக்கட்டும், உடனே serial கொடுத்தாச்சு. பாரதிதாசன் காலனி serial நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே அந்த மலையாளம் ஹீரோயினை தவிர மிச்சம் எல்லாருக்குமே வந்துட்டு வேறு வேறு சீரியலில் வந்துட்டு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்தாங்க. அதே போல் பாரதி கண்ணம்மா சீசன் 2வுமே அன்எக்ஸ்பெக்டட் எண்ட் பண்ணாங்க. அதுலேயுமே வந்துட்டு நான் பாரதி கண்ணம்மா 2 எண்ட் ஆகும்போது டீம்கிட்ட கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தராக வந்துட்டு வேறு வேறு serial கமிட் பண்ணிட்டு இருக்காங்க தான் ப்ரோ. ஸோ அதே போல் ஹீரோயினுக்குமே வேறு ப்ராஜெக்ட் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்போவே எனக்கு அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாருக்குமே வந்துட்டு அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணுவோம். அதே போல் வீட்டுக்கு வாசப்படி serial இருக்க ஹீரோயினுக்கும் சரி, அதர் முக்கியமாக அந்த வில்லி ரோல் பண்ணவங்க சன் டிவிலேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்குமே ஒரு நல்ல ப்ராஜெக்ட் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குமே இருக்குது. ஸோ சூன் வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலுடைய கிளைமேக்ஸை நம்ம எதிர்பார்க்கலாம். பிக் பாஸ் எண்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வாய்ப்பு கம்மி அப்படிங்கிறதான். எஸ், பிக் பாஸ்க்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வராது, கொஞ்ச நாள் எனக்கு தெரிஞ்சு ஓடுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ பிக் பாஸ்க்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக 2 சீரியல்ஸ் வரும்போது இந்த serial வருதுன்னா 3 serial at time launch பண்ண மாட்டாங்க. ஸோ கொஞ்சம் டிலே ஆகும். பட் வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலுடைய எண்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிறதான். ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.